அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம டெய்லி வந்து கர்ம யோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். சோ கர்ம சித்தாந்தம்னா என்ன, அதை பத்தி ஆஹ் எப்படி எப்படி இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன நம்ம செஞ்சா ஆஹ் அந்த விஷயம் நமக்கு புரியும் அப்படின்றத நம்ம வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? கர்மா அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் பேசிக். அது என்னது ஒரு கர்மா அப்படின்னா என்னது? ஒரு செயல். அந்த கர்மா வெவ்வேறு நிலையில செஞ்சுட்டு இருப்போம். ஓகேவா? அது எப்படி எந்தெந்த நிலையில நம்ம கர்மாக்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம நான்கு நிலையில மாஸ்டர்ஸ். ஒண்ணு வந்து பௌதீக நிலை, ஃபர்ஸ்ட் பிசிக்கல் ஸ்டேட். ரெண்டாவது வந்து எமோஷனல், ஓகேவா, உணர்ச்சிகள் மூலமா. மூணாவது வந்து மென்டல், மனது ரீதியா. நான்காவது வந்துட்டு ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம். சோ இந்த நான்கு நிலையில நான்கு வகையா நம்ம வந்து கர்மாக்கள் நம்ம டெய்லி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ ஃபர்ஸ்ட் இந்த மூணை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பௌதிகம். பௌதிகமா அப்படின்னா இந்த பிசிக்கல் லைஃப்ல நம்ம என்னென்ன கர்மாக்கள் அப்படின்னாலே நம்ம என்னென்ன செய்வோம்? ரெண்டு இருக்கு. என்னது? நம்மளோட பேச்சு, நம்மளோட செயல். ஓகேவா? சோ இந்த ரெண்டு, நம்மளோட பேச்சு மூலமா நம்ம பேசுற வார்த்தைகள் மூலமா அது ஒரு கர்மா. ஓகேவா? சோ அந்த பேச்சு வேர்ட்ஸ் மூலமா நம்ம கர்மாக்கள் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ அந்த கர்மா எப்படி இருக்கும் மாஸ்டர்ஸ்? குட், நல்லதாவும் இருக்கும், கெட்டதாவும் இருக்கும். நார்மலா சொல்வாங்க இல்லையா, நம்மளோட பேசுற நம்ம அந்த ஒரு வார்த்தையால இந்த மத்தவங்களோட வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படிப்பட்ட குட் கர்மாவும், குட் நல்ல வார்த்தைகளும் இருக்கு. நம்ம ஒருத்தரை வந்துட்டு நோகடிக்கிற மாதிரி பேசுறதோ அந்த நம்மளோட வார்த்தையாலேயே அவங்களோட வாழ்க்கையே எப்படி சொல்றது, ஒரு மாதிரி you turn திரும்பி ரொம்ப கஷ்டத்துல போயிடுவாங்க. சோ பாருங்க, அப்ப அந்த வாய், அந்த வேர்ட்ஸ் மூலமா நம்ம பண்ற கர்மா, பேச்சு மூலமா பண்ற கர்மாக்கு எவ்வளோ எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. சோ இது அதே போல நமக்கு செயல்கள், செயல்கள் சொல்லவே தேவையில்லை. அதுலயும் அப்படிதான் நம்ம டெய்லி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல செயல்களும் இருக்கு, கெட்ட செயல்களும் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு நான் ஆஹ் ஒரு மெடிடே ஒரு பகவத்கீதை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போறீங்க, ஒரு செயல் செய்றீங்க. அதோட பலன் என்ன? நீங்க திரும்ப வரும்போது எவ்வளவு ஒரு ஹாப்பியா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த செயல் வந்து நல்ல செயல். நீங்க நல் அங்க நல்லா கத்துக்கிட்டு நல்லா இது பண் அங்க கத்துக்கிறது அது வந்து ஒரு Good Karma, கரெக்டா? அதுவே ஒருத்தர் மேல உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அவனை எப்படியாவது அது பண்ணிடணும் இது பண்ணிடணும்னு சொல்லிட்டு அவங்கள ஆஹ் ஆஹ் நோக்கி நம்ம அவங்களை இது பண்றதுக்காகவே நம்ம செய்யற கெட்ட செயல்கள் எல்லாமே கெட்ட செயல்கள் கீழே வரும். கரெக்டா? சோ இது வந்துட்டு கெட்ட கர்மா, இந்த செயல்கள் மூலமா பண்ற கர்மா நமக்கு. ஓகேவா? சோ பௌதிகமா நம்ம கர்மா பண்ணுவோம். பௌதிகத்துல எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பேச்சு மூலமாவும் பண்ணுவோம், நம்மளோட செயல்கள் மூலமாவும் டெய்லி நம்ம கர்மா பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கவனிச்சிங்கன்னா, ஏன்னா நம்ம பேசாம கண்டிப்பா இருக்க முடியாது, பேசிக்கிட்டே தான் இருக்கோம். சோ அதுல நல் நல்வார்த்தையும் பேசிட்டு இருக்கோம், கெட்ட விதமாவும் நம்ம பேசிட்டு இருப்போம். அதுதான் நம்ம செக் பண்ணிக்கணும். சோ கர்மா அப்படிங்கிறது பாருங்க, நம்ம வாய் மூலமா நம்ம பேச்சு மூலமா நம்ம கர்மாவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல செயல்கள் மூலமாவும் நம்ம கர்மா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து எமோஷனல், நம்ம உணர்ச்சிகள். ஓகேவா மாஸ்டர்ஸ்? உணர்ச்சிகள் அப்படின்னா உணர்ச்சிகள்ல எப்படி மேம் கர்மா பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம கர்மா பண்ணுவோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஆஹ் ரொம்ப உம் யாரோ ஏதோ உங்களுக்கு திட்டிட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்போ நீங்க வந்துட்டு அவங்க அவங்களால வார்த்தையால உங்களா உங்க அவங்க கிட்ட நீங்க பேச முடியல அப்படின்னும் போது உங்களுக்கு அவங்கள ரொம்ப உங்களை இது பண்ணிட்டாங்க. அப்போ நீங்க ரொம்ப உங்க மனது எப்படி சொல்றது, ரொம்ப அந்த உணர்ச்சிகளை நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ரொம்ப சோகமா இருப்பீங்க, ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. ஒரு பக்கம் இதுவா இருக்கும் சோகமா, இந்த இன்னொரு பக்கம் வந்து அவங்க மேல கோவம், நான் தப்பே பண்ணலனாலும் இவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம். இந்த கோவப்படுறது, இந்த ஆஹ் சோகமா இருக்கிறது, இது எல்லாமே நம்ம எமோஷனல் ரீதியா நம்ம கர்மாக்கள் செய்யற மாதிரிதான் மாஸ்டர்ஸ். சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ பாருங்க, நம்ம கர்மா அப்படின்னாலே செயல்கள், நம்ம செய்யற வேலை மட்டும்தான் கர்மான்னு நினைக்கிறோம். கர்மா அப்படின்னா எல்லா நம்ம செய்யற எல்லா விஷயமுமே கர்மாக்கு கீழே தான் வரும். சோ அதே மாதிரிதான் இந்த எமோஷனல் ரீதியா வர்றதும் இந்த கர்மா. எப்படி ஒருவேளை எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னா அது ஒரு உணர்ச்சி இல்லையா? சோ அந்த அது ஒரு நான் கர்மா பண்ண மாதிரி. என்னது ரொம்ப அந்த ஹாப்பியா இருக்கிறது எமோஷனல் நிலையில நான் கர்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அர்த்தம். அப்ப பாருங்க, நம்ம வந்துட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம செய்யற எல்லா கர்மாக்குமே நமக்கு பலன் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்துட்டு நெகட்டிவா ஃபீல் பண்ணாலும் நெகட்டிவா உணர்ச்சிகள் நமக்கு இருந்தாலுமே அது நமக்கு நெகட்டிவ் கர்மா அங்க ஃபார்ம் ஆகும், நம்ம கிரியேட் பண்ற மாதிரி. சோ அதனாலதான் மாஸ்டர்ஸ் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு கெட்ட செயல் செஞ்சாலோ ஒரு கெட்டது செஞ்சா மட்டும்தான் கர்மான்னு நினைக்கிறோம். கர்மா அப்படின்னா வெறும் பௌதிகம் மட்டும் கிடையாது, இந்த நான்கு நிலையிலையும் சேர்ந்ததுதான் கர்மா அப்படிங்கிறது. அப்போ இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இந்த எமோஷன்ஸ கவனிக்கிறது பண்றது எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம். ஏன்னா அதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது நமக்கு தெரியாது. இப்போ ஓகே, அந்த எமோஷனல் ரீதியாவும் நம்ம பண்றது வந்து கர்மா தான், எமோஷனல் ஸ்டேட்ல பண்ற கர்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதையுமே நம்ம வந்துட்டு ஜாகிரதையா எந்த மாதிரி அந்த எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படி வந்து நம்ம இருப்போம். அடுத்து மென்டல். மென்டல்னாலே நமக்கு தெரியும், மனது ரீதியா நம்ம மனசுல என்னதான் நடக்கும், தாட்ஸ், எண்ணங்கள் இல்லையா? மென்டல் ஸ்டேட்ல நம்ம வந்து கர்மா பண்ற மாதிரி. சோ இது என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்ம மைண்ட்ல தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும், கரெக்டா? சோ அப்ப பாருங்க, நம்மளோட தாட்ஸ் கூட அப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம கர்மா செஞ்சுட்டே இருக்கோம் தான் அர்த்தம். இந்த இந்த இதுலயுமே நிறைய கர்மா இருக்கு. எப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா குரூப் கர்மா மாதிரி, ஆஹ் குரூப்பா ஒரு பத்து, இப்போ நான் அந்த செயல்ல சொன்னேன் இல்லையா, பௌதிகமா, அங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸோ இல்ல நாலஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸோ உக்காந்து ஆஹ் என்ன என்ன எந்த டாபிக் பேசுறதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டாபிக், இந்த பொலிட்டிக்கல் டாபிக், அரசியலை பத்தி பேசுறது, அரசியல்வாதிகளை திட்டுற மாதிரியோ அவங்கள பிளேம் பண்ற மாதிரியோ, அவங்க அப்படி பண்ணா நல்லா இருக்கும், இவங்க இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பேசினா அந்த பேச்சு மூலமா நம்ம அங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், பேட் கர்மா. அதுவும் என்ன, ஒருத்தர் இல்ல ஒரு பத்து பேர் பண்றதால அங்க குரூப் கர்மா ஃபார்ம் ஆகும். அது இன்னுமே ஹையர் மாதிரி. ஓகேவா மாஸ்டர்ஸ்? அதே மாதிரி இங்க இங்கேயும் பாத்தீங்கன்னா தாட்ஸ். இப்போ நம்ம எல்லாரோட, இப்போ இந்த கொரோனா வந்துச்சு மாஸ்டர்ஸ் ரீசெண்டா. சோ இது நம்ம என்ன நினைச்சோம், இந்த சைனாக்காரன் தான் ஏதோ தெரியாம அநியாயமா நமக்கு வந்து ஆஹ் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறது. கண்டிப்பா இந்த உலகத்துல நம்ம யார் வாழ்க்கையிலுமே அநியாயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் யார் ஒருத்தர் அநியாயம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க அஞ்ஞானத்துல இருக்காங்க, ஞானம் இல்லாத நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். அவங்களுக்கு ஞானம் இல்லைன்னு தான் அர்த்தம். யாருக்கு அநியாயம் நடக்குது, அநியாயம் நடக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஞானம் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ இந்த கொரோனாவே பாத்தீங்கன்னா அநியாயமா யாருமே சாகல, அநியாயமா யாருமே அந்த கொரோனா வரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தான் கம்ப்ளீட்லி காரணம், நம்ம தான். நம்ம இப்போ நம்ம எதை பத்தி பேசிட்டு இருக்கோம், தாட்ஸை பத்தி பேசிட்டு இருக்கோம். என்னோட தாட்ஸே என்ன சொல்லிட்டு இருக்கோம் இங்க, நெகட்டிவ் தாட்ஸா இருந்தா அது நமக்கு ரொம்ப நெகட்டிவ் கர்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படிப்பட்டது இந்த உலகத்துல இருக்க எல்லாரோட தாட்ஸும் சேர்ந்து லைக் எத்தனை ஒரு எவ்வளவு நெகட்டிவிட்டி அந்த இருக்கும் இல்லையா, அந்த குரூப் தாட்ஸ் எல்லாம் கலந்து நம்மளா உருவாக்கிக்கிட்டதுதான் இந்த கொரோனா எல்லாமே. அது இது பண்ணி எத்தனை பேர் பாருங்க அநியாயமா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம அப்படிதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. ஆனா அநியாயம் அப்படிங்கிறதே கிடையாது மாஸ்டர்ஸ். அது இருக்குன்னா நமக்கு ஞானம் சரியா இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது எல்லாமே நம்ம உருவாக்கிக்கிட்டதுதான் இந்த தாட்ஸால, நம்ம வார்த்தைகளால, நம்ம செயல்களால. சோ அதனாலதான் சொல்றது நம்மளோட எண்ணங்கள் எப்பயுமே பாசிட்டிவா இருக்கணும், நம்ம பேச்சும் பாசிட்டிவா இருக்கணும், எமோஷன்ஸும் எப்பயுமே நல்லதாவே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வெறும் எமோஷன், வெறும் தாட்ஸ், வெறும் செயல்கள் கிடையாது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நிலையில செய்யற கர்மாக்கள். பௌதிக நிலையிலனா நம்ம பேசுற பேச்சு, நம்ம செய்யற செயல்கள், இது ரெண்டுமே பௌதிக நிலையில நம்ம செய்யற கர்மா. எமோஷனல் ரீதியா செய்யற கர்மாக்கள் என்ன, நம்ம ஃபீல் பண்றது, அந்த எமோஷன்ஸ் என்னென்ன, சந்தோஷமா இருக்கிறது, அன்போட இருக்கிறது, கருணையோட இருக்கிறது எல்லாம் குட் வே, நல்வழியா இருக்கிறது. அதுக்கப்புறம் கோவமா இருக்கிறது, வெறுப்பா இருக்கிறது, பிடிக்காம இருக்கிறது, இது எல்லாமே நெகட்டிவ் விதத்துல நம்ம கர்மா செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கறது அர்த்தம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் தாட்ஸ், எண்ணங்கள். எண்ணங்களும் அதே போலதான். இந்த குரூப் தாட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். பாருங்க, இவ்ளோ பேர் இவ்ளோ நாள் அதை காத்துட்டு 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 பாருங்க, நேச்சர் எவ்வளவு பெரிய ஆஹ் இது நம்ம வந்துட்டு உருவாக்கிட்டோம் இல்லையா? கொரோனா அப்படிங்கிறது எவ்வளவு பாதிச்சது நம்ம எல்லாரையும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அது அநியாயமா யாரோ நமக்கு இது பண்ணிட்டாங்க, எல்லாரும் இது பண்ணிட்டாங்க. நோ, அது நம்மளா உருவாக்கிக்கிட்டது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அதனால இது எல்லாத்துக்குமே நம்ம இது எல்லா ஸ்டேட்லயும் நம்ம கர்மாக்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு தெரியுமா? தெரியாது. இதெல்லாம் கர்மா அப்படின்னே நமக்கு தெரியாது. நம்ம அக்கௌண்ட்ல ஆட் ஆகும்னு நமக்கு தெரியாது. அது தெரியணும் அப்படின்னா நமக்கு அவேர்னஸ் இருக்கணும். அவேர்னஸ் வேணும்னா நம்ம Meditation பண்ணணும். சோ எவ்வளோக்கு அவ்வளோ எவ்வளோக்கு அவ்வளோ நம்ம Meditation பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அவேர்னஸ் கிடைக்கும். அப்ப என்ன ஆகும் நமக்கு? எது குட் தாட்ஸ், எது பேட் தாட்ஸ், எது குட் எமோஷன்ஸ், எது பேட் எமோஷன்ஸ். இது நான் ஒரு எமோஷன் வருது நம்ம உள்ளக்கலன்னா உடனே நமக்கு தோணிடும், ஓகே நோ இது வரக்கூடாது, ஏன்னா இது வந்து நான் பேட் கர்மா பண்ற மாதிரி. இப்ப தான் நமக்கு கர்ம சித்தாந்தம் தெரியும் இல்லையா? மேபி அவனோட ஞானம் இல்லாத காரணத்தினால்தான் அவங்க அப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சுடுவோம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? அத அதுக்குதான் பத்ரிஜி சார் என்ன சொல்லுவாங்க, நீ நிறைய புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அவ்வளவுக்கு அவ்வளவு புத்தகங்கள் படிச்சா என்ன ஆகும்னா நம்ம மைண்ட் ஃபுல்லா எந்த மாதிரி தாட்ஸ் இருக்கும்னா அந்த அந்த ஞானம் பேஸ் பண்ணி தாட்ஸ் தான் இருக்கும், அவ்வளவு குட் தாட்ஸ் தான் இருக்கும். அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன கர்மா பண்ணிட்டு இருக்க மாதிரி, Good Karma பண்ற மாதிரி. அதே போல சஜ்ஜன சாங்கத்தியம். சஜ்ஜன சாங்கத்தியம்னா நம்ம காதுல ஃபுல்லா மத்தவங்களை எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறது, மத்தவங்க ஸ்பீச்சஸ் கேட்கறது. அதே போல நம்ம வந்து மத்தவங்களுக்கு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றது, நம்மளோட ஞானத்தை கொடுக்கறது. இப்படி பண்ணோம்னா நம்ம அந்த கர்மா வந்து எப்படி இருக்கும்? சஜ்ஜன சாங்கத்தியம்னாலே என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். சத்தியமா லைக் ட்ரூத்ஃபுல்லா பேசுறவங்க கூட நடக்கிற சாங்கத்தியம் தான் சஜ்ஜன சாங்கத்தியம். சோ அது பண்றதன் மூலமா, அதே போல ஆச்சாரிய சாங்கத்தியம், குருக்கள் குருக்கள் சொல்ற எல்லா விஷயமும் நம்ம ஃபுல்லா நம்ம மைண்டு நம்ம பாடி ஃபுல்லா எதுல எதை வச்சு ஃபில் பண்ணிடணும், ரொப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஞானத்தை தான். இந்த ஆன்மீகமா இருக்கிற விஷயங்கள் பண்ணா நமக்கு எல்லாமே ஃபுல்லாவே குட்டா தான் நடக்கும். எல்லாமே Good Karma நம்ம செஞ்ச மாதிரி தான். ஓகேவா மாஸ்டர்ஸ்? நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும்? முதல்ல நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா நம்மளோட இன்னர் வேர்ல்டு, நம்மளோட உள்ள இருக்கிற அந்த உலகத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.